அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ராசியின் அதிபதியான குருவின் உச்சம், சனியினுடைய பெயர்ச்சி என அதிரடியான மாறுதல்கள் உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்ட நவகிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ராசியின் அதிபதியான குரு, செவ்வாய் உட்பட மொத்தமாக ஆறு கிரக நிலைகள் உச்சபலம் பெற்று வலம் வரும் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் இந்த வேளையில் கைகூட போகிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல நெருக்கடிகள் இருந்தாலும் அவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வருடத்தின் துவக்கத்தில் சாதகமாக வலம் வருகின்றன தனுசு ராசிக்காரர்களுக்கு. எனவே வருடம் துவக்கத்தில் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதியாகவே மிக பெரிய அளவில் தடைதாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதிலும் ராசியின் அதிபதியான குரு பகவானை பொறுத்தவரை அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. வருடத்தின் துவக்கத்தில் சப்தமத்தில் வலம் வருகிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் அஷ்டமத்தில் நுழைய போகிறார். வருடத்தின் முற்பகுதியில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளை அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் நாதர் குரு பகவான் வலம் வருவது, பிற்பகுதியில் அஷ்டமத்திற்குள் சென்றாலும் அவர் முழுமையாக உச்சபலம் பெற்ற அமைப்பில் செல்கிறாருங்க. ராசியின் நாதர் அஷ்டமத்திற்குள் செல்வது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். எனவே மற்ற கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வலம் வருவதை காட்டிலும் ராசியின் நாதர் இருப்பதால் பெரிய அளவில் நெருக்கடிகள் சந்திக்க வேண்டிய சூழல் உறுதியாகவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ராசியின் நாதர் மிக வலுவாக உச்சபலம் பெறுவதால் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை தவிடுபடியாக்க முடியும். தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெறும்போது வீண் விரய செலவுகள் உறுதியாகவே சுப விரயங்களாக மாறும். சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில மிகப்பெரிய அளவில் அதிரடியான காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கனவுகள் நனவாகும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் வீழ்ச்சிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ராசிநாதர் அஷ்டமத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் அஷ்டமத்திற்குள் வரும்போது அந்த அஷ்டம பாதிப்புகளை குறைத்து நன்மை நிறைந்தவையாக இந்த வருடத்தில் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவேதான் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே குரு பயிற்சி காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக முன்னேற்றமும் நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான குருவின் பார்வை ஜென்ம ராசிக்கு வருடத்தின் துவக்கத்தில் கிடைப்பதால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சியை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதே சமயம் சனி பகவான் சுகஸ்தானத்தில் வலம் வருகிறார். நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகம் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி வலம் வரக்கூடிய வேளையில் வாக்கியத்தின்படி வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்திலிருந்து மார்ச் மாதத்தில் தான் விலகுகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் வருடத்தின் துவக்கத்திலிருந்தே நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சனி பகவானினுடைய சுகஸ்தான சஞ்சார அமைப்பு உறுதியாகவே அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை உறுதியாகவே திறன்படவும் சிறப்பாகவும் கையாளுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அர்த்தாஷ்டக குருவால் சில தவறான பழக்கங்கள் உருவாகலாம். அதில் மட்டும் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி அர்த்தாஷ்டக குரு நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சனியின் அமைப்பு, அர்த்தாஷ்டக சனியின் அமைப்பு நிச்சயமாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அஷ்டம குருவால் சற்று கவனத்துடன் இருந்தால் பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து நன்மையை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உறுதியாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு நவம்பர் மாதம் வரை தைரியத்தில் தான் வலம் வருகிறார். அதற்கு பிறகு தனத்தில் நுழைகிறார். மோட்சக்காரகரான கேதுவும் நவம்பர் மாதம் வரை மிக வலுவாக ஒன்பதிலும் அதை தொடர்ந்து அஷ்டமத்திலும் நுழைய போகிறார். அங்கு ராசியின் நாதரான குரு பகவான் வீற்றிருக்கிறார். குருவுடன் இணைவதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் அஷ்டம பாதிப்புகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பை நிச்சயமாக மோட்சக்காரகரான கேது உருவாக்குகிறாருங்க.
எனவேதான் இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகங்கள் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவது அதிரடியான மாற்றத்திற்கு நிச்சயமாக வழிவகை செய்கிறது. அது மட்டுமல்லாது மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வருடத்தின் துவக்கத்தில் ஜென்மத்தில் வலம் வருகிறார். அதை தொடர்ந்து உச்சபலம் பெறுகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை உச்சபலம் பெறுவார். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாய் உச்சபலம் பெறும் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான குருவும் உச்சபலம் பெறக்கூடிய இந்த ஆண்டில் அவரும் உச்சபலம் பெறுவதால் அமோகமான நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மங்களக்காரகனின் அருள் நிறைவாக கிடைப்பதோடு குரு மங்கள யோகம் மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். இல்லம் தேடி நல்ல தகவல் வந்து சேரும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது புதிதாக வீடு கட்டுதல் உள்ளிட்ட பல பணிகளை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே மாற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு அமோகமான மாறுதலை உறுதியாக அள்ளி கொடுக்கிறது. மற்ற நான்கு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் இந்த நான்கு கிரக நிலைகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப்போகின்றன. நன்மை தீமை கலந்த அமைப்பை உருவாக்கினாலும் உச்சபலமும் ஆட்சி பலமும் பெறும்போது நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தில் தவறவிடாமல் சரியாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிழல் கிரகமான ராகு கேது அமோகமான நன்மையை அள்ளி கொடுப்பதை காட்டிலும் இந்த நான்கு கிரகநிலைகள் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதால் மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஆறு கிரகநிலைகள் உச்சபலம் பெற்று அதிரடியான வாய்ப்பை உருவாக்குவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் ராசியின் அதிபதியான குரு பகவானின் பெயர்ச்சி துவங்கியவுடன் ஒருங்குடி ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல மாறுதல் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும்.